ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளமில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 1.75 சென்ட்டில் வடக்கு பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. ஒரே வீடாக தான் இருக்குது. ஸோ வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி ஒரு சின்ன 2 வீலர் பார்க்கிங் இருக்குது. உள்ளே வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம், 2 டாய்லெட் இருக்குது. கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஹாலில் கிச்சன்லலாம் பண்ணியிருக்காங்க. ஸோ பாத வசதி வந்து பார்த்திங்கன்னா 16 அடி பாத வசதி இருக்குது. தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. முக்கியமாக குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு school, college, bus stop, medical shop, petrol bunk, ATM, கோவில், மசூதி, சர்ச்சு, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். உடனே பத்திரம் போடுறவங்களுக்கு இந்த ரேட் சொல்கிறாங்க. ஸோ நல்ல வீடாக இருக்குது, புது வீடாக இருக்குது, பக்கத்துலேயே எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஸோ இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.